அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று இருபத்தி இரண்டு, கனவு நிலை உரைத்தல். குறள் எண் ஆயிரத்தி இருநூத்தி பதினைந்து. நனவினால் கண்டதும் ஆங்கே கனவும் தான் கண்ட பொழுதே இனிது. நனவினால் கண்டதும் ஆங்கே கனவும் தான் கண்ட பொழுதே இனிது. அன்று காதலரை நனவில் கண்டபொழுது இன்பமடைந்தேன். இன்று கனவில் கண்டபொழுதும் இன்பமடைந்தேன். இரண்டும் ஒன்றுதான். அன்று காதலரை நனவில் கண்டபொழுது இன்பமடைந்தேன். இன்று கனவில் கண்டபொழுதும் இன்பமடைந்தேன். இரண்டும் ஒன்றுதான். நன்றி, வணக்கம்.